ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. சுட சுட பொங்கல் ரெடியாக இருக்கு. மாங்காய் போட்ட சாம்பார், பொரியல் காமிக்கிறியா? கோவக்காய் வறுவலுங்க, வாழைத்தண்டு பொரியல், பருப்பு தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். வாழைத்தண்டு வடை, மசால் வடை பொங்கலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் காம்பினேஷன். இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல். இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye.